எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி மே மாதம் 14ஆம் தேதி guru peyarchi நடக்க போகுதே. உங்களை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய guru peyarchi. இருக்கிற ராசியிலேயே பொற்காலம் யாருக்கு பிறக்குதுன்னா அது துலா ராசிக்காரங்களுக்கு தாங்க. இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு வருகிறார். மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. 6ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல குரு பகவான். மிகப்பெரிய பெயரும் புகழும் உங்களுக்கு வந்து சேரும். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படின்னு ஜோதிடத்துல ஒரு பழமொழி. சொந்த ஊர்ல பிழைக்க முடியலங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கலங்க. இவங்க எதாச்சியா போய் வெளியூருக்கு போயிருப்பாங்க. வெளியூர்ல போய் அவங்க ஏதோ ஒரு வேலை கிடைச்சிருக்கும், நல்ல தொடர்புகள் கிடைச்சிருக்கும், வாழ்க்கையில் பெரிய ஆளா ஆயிடுவாங்க. 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய பலருக்கும் தான் பிறந்த ஊரை விட்டுக்கிட்டு வெளியூர் போகும்போது பெரிய வளர்ச்சி வந்துடுதுங்க. அப்படி இப்போ 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து துளாராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறார். நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு தேடி வரப்போகுது. நல்ல புகழ் கிடைக்க போகுது. புதிய வியாபார ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. பிசினஸ் சூப்பரா நடக்கும். இப்போ நல்ல வியாபார ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க. திருமண ஏற்பாட்டாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் இப்ப பெருகும். கம்பெனியை நிர்வகிக்கக்கூடியவர்கள் நல்ல பெயரும் புகழும் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். நல்ல நிர்வாகி என்ற பெயர் கிடைக்கும். அதே போல இந்த காலகட்டத்தில் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருங்க. துளாராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிரும். இதனால் வரை என்ன தடை இருந்தாலும் மங்கள நான் கழுத்தில் ஏறக்கூடிய நேரம் துளாராசி பெண்களுக்கு சந்தேகமே இல்லை. அப்படி துளாராசிக்காரங்களுக்கு நல்ல கல்யாணம் கூடி வருது. 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க போறாருங்க. 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும்ல, ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். நல்ல லைஃபை என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்க ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. உங்க வாழ்க்கையுடைய அடுத்த கட்டம் ஹையர் எஜுகேஷன், அதுக்காக ப்ரிப்பேர் பண்ண போறீங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட ஒரு உயர்ந்த நிலையை அந்த ஹையர் எஜுகேஷன்ல நீங்க பெற போறீங்க. அந்த யோகம் உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் விட குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையினால் நம்ம ராசியை பார்க்கிறார் பாருங்க. ஒரு கௌரவம், புகழ், அந்தஸ்து இது கூடிரும். வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். நல்ல வாகனங்கள் வாங்குற யோகம், செல்வ செழிப்பு, குடும்பத்துல சந்தோஷம், வேலை வாய்ப்பு இழந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, பிசினஸ்ல பெரிய வெற்றி, அப்படி எல்லா துறைகளிலும் சாதிக்க போகிறவர்களாக துளாராசிக்காரங்க அமையறீங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கிடணும், அதுல சந்தேகம் இல்லை. துளாராசிக்காரர்களுக்கு தங்களுடைய உடல் நலத்துல ஒரு அக்கறை வேண்டும். 3 6க்குரிய குரு பகவான் 9ஆம் இடத்திலே இருக்கிறார். ஆகவே இது நாள் வரை தாம்பத்திய வாழ்க்கையிலே பிரச்சனை இருந்த துளாராசிக்காரர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை பிரச்சனை தீரும். ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பார்ட் டைம் ஜாப் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த துறையில முன்னேறுவீங்க. கைராசிக்காரர்கள் அப்படின்னு பேர் எடுப்பீங்க. மிகச்சிறந்த புகழும் பெயரும் துளாராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுதுங்க. வேலை இழந்தவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. நான் பலர் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு எதிராக இருந்த கோர்ட் கேஸ் பிரச்சனைகள்ல நீங்க வெற்றி பெற போறீங்க. ஏன்னா துளாராசியில தாங்க மிகச்சிறந்த மேதைகள், நிறைய நீதிபதிகள், பேராசிரியர் பெருமக்கள், மருத்துவர்கள் இவர்களெல்லாம் பிறக்கக்கூடிய ராசி இந்த துளாராசி. மிகப்பெரிய உயர்வுகளை இவர்கள் எல்லாம் பெறப்போகிறார்கள். ஒரு ராஜ யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்குங்க. வாழ்த்துக்கள்ங்க. இப்போ நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் திருப்பரங்குன்றம் முருகன். திருப்பரங்குன்றம் முருகனை வழிபடுங்கள். துளாராசிக்காரங்களுக்கு எல்லா வளர்ச்சியும் வரும். அதை போல அருகில் இருக்கக்கூடிய கோயிலிலே ஒரு மரம் நட்டு அந்த மரத்திற்கு நீர் ஊற்றி வாருங்கள். உங்க வாழ்க்கை வாழ்வாங்கு வாழும். நல்லா இருப்பீங்க நீங்க. வாழ்த்துக்கள்.